அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து வாக்களிக்கிறதுக்காக முதல் முறையாக வந்து போக போகிறீங்க. யாருக்கு வாக்களிக்கணும், யாரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ற பல குழப்பங்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய யங்ஸ்டர்ஸ் மத்தியில் இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்மை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆளுங்கட்சியான திமுக தமிழகத்துக்கு இதுக்கு முன்னாடி அவங்க தான் நிறைய எம்பி வச்சுருந்தாங்க. அவர்கள் என்ன செய்தார்கள், அதாவது தாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினார்களா அல்லது அவர்களுக்கு முன்பு இருந்த அதிமுக நிறைவேற்றியதா அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு அரசியல் நேரத்தில், தேர்தல் நேரத்தில் ஒரு அரசியல் கட்சி என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்களுடைய அரசியல் நோக்கத்திற்காக, தங்களுடைய சுய லாபத்திற்காக பல்வேறு வாக்குறுதிகளை வந்துட்டு அள்ளி வீசுவாங்க. அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, பல்வேறு வாக்குறுதிகளை அள்ளி வீசுவாங்க. அதில் ஒரு சில கட்சிகள் மட்டும் சில தொலைநோக்கு பார்வையுடன் சில வாக்குறுதிகளை கொடுப்பாங்க. சில கட்சிகள் தங்களுடைய முழுக்க முழுக்க தங்களுடைய சுய லாபத்துக்காக மட்டுமே சில வாக்குறுதிகளை கொடுப்பாங்க. அப்படி சுய லாபத்துக்காக அதிகமான வாக்குறுதிகளை கொடுத்த இரண்டு கட்சிகள் யார் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று திமுக, இன்னொன்று அதிமுக. இந்த இரண்டு கட்சிகள் தான் மாறி மாறி தமிழகத்தை இத்தனை நாள் ஆட்சி பண்ணிட்டு வராங்க. இருந்தாலும் நமக்கான வளர்ச்சி எங்கே, நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சி எங்கே, நமக்கான மாற்றம் எங்கேயாச்சும் வந்ததா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எங்கேயுமே வரலை, அப்படியே தான் இருக்குது. இரண்டு கட்சிகளுமே மேடைக்கு மேடை ரொம்ப அழகாக சூப்பராக பேசுவாங்க. நாங்கள் வந்தால் ஊழலை ஒழித்து விடுவோம், லஞ்சத்தை ஒழித்து விடுவோம், மக்கள் வாழ்வை முன்னேற்றி விடுவோம், அதை செஞ்சிருவோம், இதை செஞ்சிருவோம், அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இரண்டு பேர் தானே இத்தனை வருஷம் ஆட்சி பண்ணுறீங்க, மாறி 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 ஆட்சி பண்ணுறீங்க, ஒரு தடவை கூட நீங்கள் சொன்னதை செய்யவே இல்லை அப்படின்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் இருக்க தான் செய்யுது. கடந்த முறை அவர்கள் சட்டமன்ற தேர்தலில் சில வாக்குறுதிகளை கொடுத்தாங்க. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேனே, நீட் தேர்வை ரத்து செய்கிற ரகசியங்களுக்கு தெரியும், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து நீட் தேர்வை ரத்து பண்ணிடுவோம் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அதை பற்றியே பேச மாட்டுறாங்க. இரண்டாவது, அதே மாதிரி ஆட்சிக்கு வந்த உடனே அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபான்னாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்து 2.5 வருடங்களுக்கு அப்புறம் தான் மகளிருக்கான 1000 ரூபாயை கொடுக்குறாங்க. அதுவும் அனைத்து மகளிருக்கும் கொடுக்கல, தகுதி வாய்ந்த மகளிருக்கு கொடுக்குறாங்க. இலவச பேருந்து வசதியை நாங்கள் இலவச பேருந்தை நாங்கள் ஏற்படுத்தி கொடுப்போம் மகளிருக்காக அப்படின்னாங்க. ஒரு சில பகுதிகளில் 1-2 பஸ்ஸு தான் வருது. அந்த பஸ்ஸில் ஏறி போனால் கூட அவர்கள் வந்து ரொம்ப தன்மானத்தை இழந்து அசிங்கப்படுற மாதிரி ரொம்ப திட்டுறாங்க அப்படின்ற மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வருது. அந்த பேருந்துகளுமே உடைந்து பஸ்ஸு படிக்கட்டில் உடஞ்சிருது, உள்ளே இருக்கிற சீட்டு உடஞ்சிருக்கு. ஒரு லேடிலாம் வந்து இடையில சமீபத்தில் அந்த ஓட்டு வழியாகவே கீழே விழுந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நிறைய செய்திகளை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ தரம் இல்லாத ஒரு போக்குவரத்து வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க நம்மகிட்ட. சரி, இதெல்லாம் விடுங்க. பள்ளியில் வந்துட்டு ஏதாச்சும் புதுசாக ஏதாச்சும் கொண்டு வந்திருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா அங்கேயும் எதுவுமே கொண்டு வரல. காலை உணவு திட்டம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க, அதை நம்ம பாராட்டலாம். இருந்தாலும் அவர்களுடைய கல்வி தரம் என்னாச்சு அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்காக ஏதாச்சும் கொண்டு வந்திருக்காங்களா? கடமைக்கு வெளியே பார்க்குறதுக்கு ஒரு இது பண்ணுற மாதிரி வந்து மேலே பாவலா கட்டுற மாதிரி சில விஷயங்களை பண்ணியிருந்தாலும் அவர்களுடைய திறனை வளர்ப்பதற்கு எதுவுமே பண்ண மாதிரி தெரியல. இதே மாதிரி ஒவ்வொரு துறையிலையுமே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு குறைகள் இருக்க தான் செய்யுது. தாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளே அவங்க முழுசாக நிறைவேற்றலை. இருந்தாலும் மேடையில் வந்து இன்னைக்கு முதலமைச்சர் என்ன சொல்றாரு, எல்லா வாக்குறுதியும் நான் நிறைவேற்றிட்டேன் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தோடு நான் வந்து நிற்கிறேன் அப்படின்றாரு. ஒரு முதல்வரே எல்லா வாக்குறுதியும் நிறைவேற்றுறேன்னு பொய் சொல்லிட்டு வந்து மக்கள் முன்னாடி பேசுறாரு, அதையும் நம்ம வந்து நம்புகிறோம். ஸோ இந்த மாதிரியான நிலைமையில தான் நம்ம இருக்கோம். அப்படி அதனால தான் திரும்பி திரும்பி இந்த இரண்டு கட்சிகளுக்கு நம்ம வாக்கு போட்டுக்கிட்டே இருக்கோம். ஸோ முதல்ல நம்ம வாக்கு அளிக்கணும்னா என்னென்னத்தை நம்ம எதோ விஷயம் என்னென்ன விஷயங்களை நம்ம பார்க்கணும் அப்படின்றத பார்ப்போம். முதல் விஷயம், உங்கள் பகுதியில் வந்துட்டு வாக்காளர் பெருமக்களே எங்களுக்கு வாக்கு சேகரிங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் காலையில் எந்திரிக்கும் போதே வந்துடுவாங்க. அவர்களுக்கு வாக்கு போடாதீங்க. ஆனால் வாக்கு சேகரிக்க வரக்கூடியவர்கள் என்ன மாதிரியான திட்டங்களை சொல்கிறாங்க, என்ன மாதிரியான வாக்குறுதிகளை கொடுக்குறாங்க அப்படின்றத பாருங்கள். இந்த விஷயத்தில் நீங்கள் ரெண்டு விஷயத்தை நோட் பண்ணணும். ஒன்று, வரக்கூடிய வேட்பாளர் இது வரைக்கும் எம்பியாவோ சூஸ் ஆகலை, இப்போதான் முதல் முறையாக வராரு வாக்கு கேட்டு அப்படின்ற பட்சத்தில், முதல் முறையாக அவருடைய கட்சி வருது அப்படின்ற பட்சத்தில் அவருடைய கொள்கை என்ன, அவருடைய திட்டங்கள் என்ன, அவருடைய சிந்தனை என்ன, அவருடைய சித்தாந்தம் என்ன, அவர் படித்தவரா, அவர் பண்பாளரா, அவர்கிட்ட இந்த பொறுப்பை கொடுத்தா அவரால் செய்ய முடியுமா, அவர் சுற்றி இருக்கிறவர்களா அவர் இத்தனை நாள் மதிச்சுட்டு இருக்காரா, அவருடைய பேட் மார்க் என்ன, அவருடைய குட் மார்க் என்ன, அவர் எந்த மாதிரியான சூழ்நிலையில இருந்து வராரு, எந்த மாதிரியான சூழ்நிலையில மக்களை சந்திக்கிறாரு, இயல்பாக எல்லாரும் கூடயும் பழகக்கூடியவரா, நம்ம எளிதில் அவரை போய் அக்சஸ் பண்ண முடியுமா, இல்லாது அவர்கிட்ட இருந்து நமக்கு வந்து ஏதோ ஒன்று விஷயம் நம்ம டக்குன்னு கேட்கும்போது மூஞ்சி சுளிக்காம அல்லது பொறுமையாக அல்லாட்டி நிதானத்தோடு நம்மக்கிட்ட பதில் சொல்வாரா, நம்ம மக்களுடைய குறைகளை உணர்ந்தவரா, மக்களுடைய வழிகளை புரிஞ்சுக்கிட்டவரா, நம்மளுடைய குறைகளை அங்கே பாராளுமன்றத்தில் போய் சத்தம் ஒழிப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை நீ அனலைஸ் பண்ண வேண்டியது இருக்குது. இதெல்லாம் பண்ணி அதில் ஏதாவது ஒன்று ரெண்டு போனால் பரவாயில்ல, மற்ற எல்லாத்துலேயுமே சூஸ் ஆகிட்டாருன்னா நீங்கள் அவருக்கு வாக்களிப்பதில் தவறு இல்லை. அவருடைய கட்சி பேக்ரவுண்ட் என்னன்றதையும் பார்க்கணும். இரண்டாவது, ஏற்கனவே எம்பியாக இருந்து அல்லது அவங்க கட்சி ஏற்கனவே எலெக்ஷன் நின்ற கட்சி திருப்பி வந்து ஓட்டு கேட்டு வராங்கன்னா நம்ம இப்போ இங்கே என்னென்ன பார்க்கணும்னா, அவர்கள் ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதிகள் என்னென்ன, அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டாங்களா, எந்தெந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றலை, ஏன் நிறைவேற்றலை, இதற்கு முன்னாடி இவர்களுடைய செயல்பாடு என்ன, அவர்கள் கடந்த முறை பேசும்போது எந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தினாங்க, இப்போ என்ன மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்துனாங்க, என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணுறாங்க எலெக்ஷனில் ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக, மக்களை எந்த அளவுக்கு முட்டாளாக்குறாங்க, எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்கணும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கிளியர் ஐடியா வந்து கிடைக்கும். இந்த கிளியர் ஐடியா கிடைச்சிருச்சுன்னா யாரை சூஸ் பண்ணுறது, யாருக்கு வாக்கு செலுத்துறது அப்படின்றது உங்களுக்கு வந்து கொஞ்சம் எளிமையாக இருக்கும். இரண்டாவது, சிலர் வந்து என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, சிலருடைய கருத்து வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓட்டு கேட்டு வரவர் என்னுடைய ஜாதிக்காரர், அதனால நான் அவருக்கு ஓட்டு போடுறேன் அப்படின்றது ஒரு பாயிண்ட். இன்னொருத்தர் ஓட்டு கேட்டு வரவர் எங்கள் மதத்தை சேர்ந்தவர், அதனால அவருக்கு ஓட்டு போடுறேன் அப்படின்ற பேர். இன்னொரு சில பேர் ஓட்டு கேட்டு வரவன் எனக்கு தெரிஞ்சவன், எங்களுடைய சர்க்கிளில் இருக்கிற தெரிஞ்சவன் அப்படின்றாங்க. ஓகே, இந்த 3 பேருக்குமே நீங்கள் ஓட்டு போடலாமான்னு கேட்டிங்கன்னா போடலாம், போடாமலும் இருக்கலாம். ஏன் அப்படின்னா, முதல்ல இதை எடுத்துக்கிறோம், என்னுடைய ஜாதிக்காரன் அதனால நான் உனக்கு ஓட்டு போடுறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய ஜாதிக்காரருக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க, போடாமல் இருங்க, அது ரெண்டாவது. ஆனால் நீங்கள் ஜனநாயகத்தின்படி நடந்துக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதிக்காரர் உண்மையாகவே மக்களுக்காக அங்கே பாராளுமன்றத்தில் போய் குரல் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மனசாட்சி சொல்லிச்சுன்னா நீங்கள் அவருக்கு ஓட்டு போடுறது தப்பு இல்லை. இல்லை இவனுக்கு ஓட்டு போட்டால் இவன் பெருசாக போய் ஒன்றும் பண்ண மாட்டான், இருந்தாலும் என் ஜாதிக்காரன் அதனால போடுறேன் அப்படின்னீங்கன்னா தயவு செஞ்சு அந்த ஓட்டை போடாதீங்க. நீங்கள் ஓட்டு அவருக்கு தான் போட்டிங்களா போடலையான்றது அவருக்கு யாருக்கும் தெரியாது. ஸோ நீங்கள் உங்கள் மனசாட்சிப்படி வந்து ஓட்டு போடுங்க. இரண்டாவது, என்னுடைய மதத்துக்காரர் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதே தான், உங்களுடைய மதத்தை சேர்ந்தவர் உண்மையாகவே மக்களுடைய வழிகளை புரிஞ்சவர், மக்கள்கிட்ட ஈஸியாக அவங்களுடைய குறைகளெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு மக்கள் அங்கே போய் பாராளுமன்றத்தில் பேசி அந்த குறைகளெல்லாம் சரி பண்ணுவார் அப்படின்னா அவருக்கு நீங்கள் வாக்கு போடுறதுல தப்பு இல்லை. இல்லை இவன் அப்படிலாம் அவன் அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது, இவன் சும்மா டம்மி பீஸு, நான் என் மதத்துக்காரன் அப்படின்றக்காக தான் ஓட்டு போகிறேன் அப்படின்னா தயவு செஞ்சு அந்த ஓட்டை போடாதீங்க. நீங்கள் நோட்டாக கூட போட்டு வந்துடலாம். ஆனால் நீங்கள் வந்து உண்மையாக ஒருத்தர் தேர்ந்தெடுக்கும் போது மதம் ஜாதி எதுவுமே பார்க்காம தெளிவான ஒரு சிந்தனையோடு எடுங்க, ஜனநாயகத்தின் அடிப்படையில் எடுங்க. உங்கள் ஜாதிக்காரர் அப்படின்றத விட உங்கள் மக்கள், நம் பகுதியை சேர்ந்த மக்கள், நம்மளுடைய தமிழ் மக்கள் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஒரு கிளியர் விஷன் கிடைக்கும். இரண்டாவது, ஏன் இவ்வளவு நேரம் நான் இந்த விஷயங்களெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, கடந்த 50 வருடங்களில் பார்த்தீங்கன்னா நாம் வந்து திமுக அதிமுகக்கு மாறி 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 ஓட்டு போட்டு அப்படியே நடு ரோட்டில் நம்ம அவர்கள் வளர்ந்து விட்டார்கள், மாட மாளிகைகளோடு அவங்க வளர்ந்து போய்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் நாம் வந்து எப்போ அந்த குடிசையிலேருந்து ஓட்டு போட்டோம் இன்ன வரைக்கும் அந்த குடிசையிலே தான் நம்ம இருக்கோம். நம்மளுடைய வளர்ச்சி இன்னும் பெருசாக ஆகலை. சில பேர் வளர்றார்கள், சில பேர் கீழே தான் இருக்காங்க. ஸோ ஒரு சமத்துவமான ஒரு வளர்ச்சி இங்கே எதுவுமே இல்லை நம்மக்கிட்ட. ஸோ பணம் இருக்கிறவன் இன்னும் பணத்தை சேர்த்துக்கிட்டே தான் போகிறான், பணம் இல்லாதவன் இன்னும் பணம் இல்லாமலே தான் இருக்கான். இதில் நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், உங்ககிட்ட எந்த அளவுக்கு பணம் இல்லாமல் இருக்கோ அந்த அளவுக்கு அரசியல்வாதிகள் உங்ககிட்ட பணத்தை கொடுத்து உங்களுடைய ஓட்டை வந்து அவங்க விலைக்கு வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். உங்ககிட்ட எந்த அளவுக்கு படிப்பு இல்லாமல் இருக்கோ அந்த அளவுக்கு உங்களை கன்ஃபியூஷன் பண்ணி உங்களுடைய ஓட்டுக்களை அவர்களால் ஈஸியாக வாங்கிக்க முடியும். உங்ககிட்ட எந்த அளவுக்கு மதவெறி இருக்கோ அதை பயன்படுத்தி அவர்களால் அந்த உங்களுடைய மதவெறியை ஓட்டுக்களை வந்து மாற்றிக்க முடியும். உங்ககிட்ட எந்த அளவுக்கு ஜாதி வெறி இருக்கோ அதையுமே அவர்களால் ஓட்டாக மாற்ற முடியும். இதனால் இந்த 4 விஷயத்தையுமே அரசியல்வாதிகள், கேவலமான அரசியல்வாதிகள் ஃபாலோ பண்ண தான் செய்வாங்க. உங்களை படிக்க விட மாட்டாங்க. படிக்க வைக்கிறோம் அப்படின்ற பேரில் நல்லா ஒத்து பார்த்தீங்கன்னா படிக்க வச்சிருக்க மாட்டாங்க. இரண்டாவது, மதங்களுக்கு வேணான்னு சொல்கிறவங்க மதத்தையே முன்னிறுத்தி அரசியல் பண்ணுவாங்க. ஜாதி வேணான்றவங்க ஜாதி தான் ஜாதியை முன்னிறுத்தி வேட்பாளர்களை கூட ஜாதி வேட்பாளர்களை பார்த்து தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. நாலாவது, இது எல்லாத்துக்குமே அடிப்படையான ஒரு விஷயம் தவற இந்த இவ்வளோ விஷயங்கள் சொன்னில்ல, இது எல்லாத்துக்குமே ஒரு தப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தப்பு எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருந்து தான்.
ஸோ நாம் வந்து ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான விஷயங்களை சிந்திக்கணும், எந்த மாதிரி யாருக்கெல்லாம் வந்து ஓட்டு போடணும், ஏன் ஓட்டு போடணும் அப்படின்ற எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் பிளாங்காக அவன் காசு கொடுத்தான் இல்லை இவன் இந்த கட்சிக்காரன் பெரியவன் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. இன்னொன்று மேட்ரு நான் சொல்கிறேன். இன்றைக்கி சென்ட்ரலில் வந்துட்டு பாஜக அல்லது காங்கிரஸ் இந்த ரெண்டு பேர் தான் இருக்காங்க. 2 பேர் சார்ந்த கட்சிகளுக்கு ஓட்டு போட்டால் தான் அங்கே ஜெயிப்பாங்க அப்படின்றது பல பேருடைய எண்ணமாக இருக்குது. பட் என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, அவர்கள் 2 பேர் தான் ஜெயிப்பாங்கன்னா அவங்க 2 பேர் சார்ந்த கட்சிகள் மட்டும் இங்கே எலெக்ஷன் இருந்தால் போதும்ல? ஏன் அதிமுக நிற்கணும், ஏன் நாம் தமிழர் நிற்கணும், ஏன் சுயேட்சை வேட்பாளர்கள் எத்தனை பேர் நிற்கணும்? ஸோ நாம் வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய எதிர்ப்புகளை, நம்ம கடந்த ஆட்சியாளர்கள் மீது இருக்கக்கூடிய கோபத்தை நீங்கள் வெளியே காட்டணும் அப்படின்னா உங்கள் கையில் வந்து இருக்கக்கூடிய அந்த வாக்குகால தான் முடியும், மையால் மட்டும்தான் முடியும். நீ 10 பேர் இருக்கிற இடத்துல 9 பேர் வந்து ஒரு பக்கம் இருக்கான், ஒருத்தன் தனியாக இருக்கான் அப்படின்றக்காக நீங்கள் 9 பேர் இருக்கிற இடத்துல போய் சேரணும்னு அவசியம் இல்லை. உங்களுடைய மனசாட்சி என்ன சொல்லுதோ அதை நீங்கள் வாக்கா செலுத்துனீங்கனாலே ஒருவன் 2 பேராக மாறுவான். புரிஞ்சுக்கோங்க. 9 பேர் இருக்கிற இடத்துல ஒரு 10 பேரில் 9 பேர் தனியாக இருக்கான், ஒருத்தன் தனியாக இருக்கான்னா நீங்கள் ஒருத்தர் இருக்கிற பக்கம் போய் சேர்ந்தா கூட அந்த 1 2000. உங்களை மாதிரி 10 பேர் யோசிச்சோன்னா அங்கே 9 பேர் தான் இருப்பாங்க, 10 பேர் சேர்ந்துருவான். ஸோ மாற்றம் அப்படின்றது முதல்ல நம்மகிட்ட இருந்து தான் வரணும். நீங்கள் வாக்களிக்க போகிறதுக்கு முன்னாடி யாருக்கு வாக்களிக்கிறோம், எதுக்கு வாக்களிக்கிறோம் அப்படின்றத நல்லா முழுசாக தெரிஞ்சுக்கோங்க. திரும்பி திரும்பி இந்த திராவிட கட்சிகளுக்கு வாக்களித்து மறுபடியும் மக்கள் வந்து ஏமாந்துட்டே இல்லாமல் மறுபடியும் மறுபடியும் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா நாம இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இதே திருப்பி ரொட்டீன் ஆகிட்டே இருந்துச்சுன்னா நமக்கு அடுத்து வரக்கூடிய சந்ததியினரும் இதே கஷ்டம் தான் போடுவாங்க. ஸோ நாம் வந்து தமிழர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அறிவியலில் ரொம்ப சிறந்தவங்க தான், நல்ல திறமையானவர்கள், நல்லா சுறுசுறுப்பாக வேலை பார்க்குறவங்க, எல்லாருமே எல்லா திறமையும் நம்மகிட்ட இருக்குது. ஸோ நம்ம ஆட்சி பண்ணக்கூடியவர்களும் திறமையானவர்களாக இருந்தால் நாம் வந்துட்டு இன்னும் அதிகமான வளர்ச்சிகளையும் அதிகமான பெருமைகளையும் நம்மளால் அடைய முடியும். ஸோ சிந்தித்து வாக்களியுங்கள். உங்கள் யாரோட ஓட்டுமே வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஒரு நாள் லீவு கிடைக்குது, வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு தூங்கலாம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. மறக்காமல் வாக்குச்சாவடிக்கு போங்க, சிந்தியுங்கள். இப்போ நான் வந்து திமுக அதிமுகவுக்கு ஓட்டு போட வேணான்ற மாதிரி தான் நான் சொல்லியிருப்பேன். ஆனால் உங்களுக்கு ஒருவேளை நான் சொன்னதில் தவறு இருக்குது, என்னுடைய கருத்தில் உங்களுக்கு ஏதாச்சும் முரண்பாடு இருக்குது, என்னுடைய கருத்துக்கு எதிர் கருத்து இருக்குன்னா தாராளமாக நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மக்கள் இன்னும் கமெண்ட்ஸில் போய் சொல்லுங்கள், நிறைய பேர் அதையும் பார்ப்பாங்க. ஸோ எல்லாத்தையுமே உட்காந்து அனலைஸ் பண்ணட்டும். ஒருவேளை திமுக மறுபடியும் பெஸ்ட் சாய்ஸ் அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா ஓட்டு போடுங்க. பட் எனக்கு அப்படி தோணலை. ஒருவேளை உங்களுக்கு அதுக்கான சரியான வாதம் இருந்துச்சுன்னா அதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் வாக்குகளை வந்து வீணாக்கிடாமல் கரெக்டாக சரியானவர்களுக்கு வாக்களித்து அவர்களை வந்து ஜெயிக்க வச்சு அவர்கள் மூலமாக உங்கள் தொகுதி மக்களுக்கு வந்து நீங்கள் நல்லது வாங்கி கொடுங்க. ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். இன்னும் நிறைய விஷயத்தை நம்ம பேச போகிறோம். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.